அனைவரையும் சமமாக நடத்தும் நல்ல மனம் கொண்ட உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sri வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில் பற்றி பார்ப்போம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த குணம் உடையவர்கள். எனவே இயற்கையில் உள்ள சிறந்த குணத்தால் இவர்கள் சமூக நற்பணிகள் செய்து புகழ் அடைவார்கள். எதிர்காலத்தை திட்டமிடுவதில் சிறந்தவர்கள் இவர்கள். இவர்கள் அரசியலில் நுழைந்தால் மிகவும் புகழடைவார்கள். உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் மற்ற 3 பாதங்கள் கன்னி ராசியிலும் வரும். சிம்ம ராசியில் உள்ள உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறந்த தொழில் என்று பார்த்தால் அரசு சேவை, மருத்துவர், பாதுகாப்பு சேவை, வணிக கடற்படை, வணிகம், பங்குச்சந்தை, இதய நிபுணர், மகப்பேறு மருத்துவர் என்று சொல்லாம். கன்னி ராசியில் உள்ள உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறந்த தொழில் என்று பார்த்தால் பத்திரிகையாளர், அச்சு பதிப்பாளர், எழுத்தாளர், பொதுத் தொடர்புகள், ராஜதந்திரி, மேலாளர், வானியல் வல்லுநர், ஜோதிடர், தொலைபேசி தொழில், சுரங்கத் தொழில், ஒப்பந்ததாரர், தரகர், இதயம், கண் மற்றும் சுகாதார நிபுணர், பயணம் மற்றும் சுற்றுலா, தபால் சேவைகள், வேதியியலாளர், மருத்துவர் என்று சொல்லாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதிடமும் அறிவாற்றலும் அதிகம் இருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவோ அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை அமைத்து அதில் பல ஆட்களை வைத்து வேலை வழங்குபவராக இருப்பார்கள். தொழிலாளி, முதலாளி என்ற பாகுபாடின்றி அனைவரையும் சமமாக நடத்துவதால் நல்ல மனம் உள்ளவர்கள் என்று நல்ல பெயர் எடுப்பார்கள். யார் மனதையும் புண்படுத்தாமல் தட்டிக் கொடுத்து வேலை வாங்குவார்கள். வேத சாஸ்திரம் மற்றும் ஜோதிடம், கலை, இசை போன்றவற்றாலும் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். எந்த ஒரு போட்டி பொறாமைகள் வந்தாலும் அதை தவிடு பொடியாக்கக் கூடிய அளவிற்கு மனோதிடம் பெற்றவர்கள் இவர்கள் எனலாம்.
இங்கு சொல்லப்பட்ட
கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.